வணக்கம், இது சங்கிலியனின் இந்திய செய்திகள். வாசிப்பவர் செய்தியாளர் எஸ் கலாதேவன். இனி பிரதான செய்திகள். ஐகோர்ட்டுக்கு விதித்த கெடுவை எதிர்த்து மேல்முறையீடு. பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற இடைக்கால தடை. இந்தியா வந்த விஜய் பிரதமருடன் ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். கடற்கரைக்கு கொண்டு வந்த ஐந்து கோடி வலி நிவாரணி மாத்திரைகள் பறிமுதல். எழுபத்தி மூணாவது பிறந்தநாளை ஒட்டி விஜயகாந்த் நினைவிடத்தில் தேமுதிகவினர் மரியாதை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திருப்பத்தை ஏற்படுத்துவாரா விஜய்? யாழ்ப்பாணத்தின் பெருமை மானிப்பாய் மருதடி விநாயகர். இனி விரிவான செய்திகள். ஐகோர்ட் விதித்த கெடுவை எதிர்த்து மேல் முறையீடு. பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற இடைக்கால தடை. தமிழக அரசு பதிலளிக்கும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்ற மதுரை ஐகோர்ட்டின் உத்தரவுக்கு சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடை விதித்துள்ளது. மேலும் இது குறித்து தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவிட்டது. விஜய் நாட்டின் ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. பாதுகாப்பு உறவை மேம்படுத்த செயல் திட்டம் பிரதமர் மோடி அறிவிப்பு. இந்தியா வந்த விஜய் பிரதமருடன் ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையெழுத்தானது. பாதுகாப்பு உறவை மேம்படுத்த செயல் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் மோடி அறிவித்தார். இலங்கைக்கு கடத்த கடற்கரைக்கு கொண்டு வந்த ஐந்து கோடி வலி நிவாரணி மாத்திரைகள் பறிமுதல். ராமநாதபுரம் அருகே மூன்று பேர் கைது. இலங்கைக்கு கடத்த டெக்டல் கடற்கரைக்கு கொண்டு வந்த ஐந்து கோடி வலி நிவாரணி மாத்திரைகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. விஜயகாந்தின் பிறந்தநாளை ஒட்டி அவரது நினைவிடத்தில் தேமுதிக மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொண்டர்களுக்கு பொதுச் செயலாளர் பிரேமலதா அன்னதானம் மற்றும் பல்வேறு உதவிகளை வழங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் திருப்பத்தை ஏற்படுத்துவாரா விஜய்? தமிழக அரசியலுக்கு வந்திருக்கும் புதுமுகம் திரையுலகில் உச்சம் தொட்ட நடிகரான இவர் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். திரையில் அவரை பார்த்து மகிழ்ந்த லட்சக்கணக்கான ரசிகர்கள் தற்போது அவருடைய கட்சியின் தொண்டர்களாகி உள்ளனர். மதுரை மாநாடு. விக்கிரவாண்டியில் முதல் மாநில மாநாட்டை நடத்திய விஜய் சமீபத்தில் மதுரையில் தனது கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டையும் நடத்தி முடித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தின் பெருமை மானிப்பாய் மருதடி விநாயகர். இலங்கையில் புகழ்பெற்ற விநாயகர் ஆலயங்களில் முக்கியமானதாக விளங்குவது மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயம். இது யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள மானிப்பாய் முக்கோணத்திடல் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. தல வரலாறு. தமிழ்நாட்டில் சிதம்பரம் சிவதலத்தைப் போலவே யாழ்ப்பாணம் மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயமும் சிவயோகி சித்தர் ஒருவரால் வழிபட்டு வந்த புண்ணிய தலமாகும். போர்த்துகீசர் எனப்படும் பரங்கியர் இலங்கையில் ஆட்சியை கைப்பற்றினர். பரங்கியர்கள் தங்கள் மதத்தை பரப்பும் நோக்கில் செயல்பட்டனர். ஆனால் மக்கள் பரங்கியர் அறியாதபடி கோவில்கள் இருந்த இடங்களில் பொங்கல் வைத்தும் பூஜைகள் நடத்தியும் வழிபாடு செய்தனர். இந்நிலையில் இந்நிலையில் போர்த்துகீசரிடம் இருந்து ஒல்லாந்தர்கள் இலங்கையை கைப்பற்றினர்.
யாழ்ப்பாணத்தின் பெருமையை இன்றும் பெருமை பாராட்டிக் கொண்டிருக்கிறது மானிப்பாய் மருதடி விநாயகர். இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.